இன்னைய நாள் எப்படி போச்சு அப்படின்றத ஒரு ஈவினிங் vlog-ஆ ஷேர் பண்ணியிருக்கேன். இது ஒரு லாங் வீடியோவாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி மார்னிங் கிளம்பி போகும்போது வீக்கெண்ட் ஜாலியோடு தான் கிளம்பி போனேன். ஆனால் போனதுக்கப்புறம் இன்றைய நாள் கொஞ்சம் மோசமான நாளாக தான் இருந்தது. என்னென்ன ஆச்சு அப்படின்றத நான் பின்னாடி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து பசங்க எல்லாம் சேர்ந்து அவங்க சித்தப்பா கூட ஷாப்பிங் போயிருந்தாங்க. அதையுமே நான் இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். இவங்க தான் அவங்க சுப்பா அப்பா, அப்பான்னு தான் சொல்லுவாங்க. அதனால் நானும் அப்படியே சொல்லிக்கிறேன். நம்ம ரெண்டு வாண்டு, அப்புறம் சின்ன குழந்தைனார் வாண்டு, 3 பேரும் சேர்ந்து போயிட்டு இன்றைக்கி என்னென்ன அட்ராசிட்டி எல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். ஸ்கூல் ஓப்பன் ஆக போதில்ல, அதை சொல்லியே ஒரு சில பொருள்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. பேக் வாங்கியிருக்காங்க, ஸ்கூல் பேகு, லஞ்ச் பேகு, இந்த மாதிரி நிறைய திங்ஸ் வாங்கியிருக்காங்க. அப்புறம் ஷூஸ் வாங்கியிருக்காங்க. அதாவது இவங்களுக்கு வந்து 2 types of shoe, black shoe, weekly once மட்டும் ஒயிட் ஷூ, இது எல்லாமே சேர்ந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே அவங்களே செப்பரேட்டாக சொல்லி ஒரு வீடியோ நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இந்த வீடியோவோட ஆட் பண்ணால் ரொம்ப லாங்காக இருக்கும். அதை நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோவே ஆட் பண்ணுறேன், என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்றத. இன்றைக்கி போயிட்டு ஜாலியாக அவர் கூட நல்லா சுற்றிட்டு தேவையான திங்ஸ் அது இதுன்னு நிறையா பை நிறையா வாரிட்டு வந்திருக்காங்க. நான் எல்லாத்தையுமே காமிக்கிறேன். சுற்றுறது மட்டும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு பீஸா, அப்புறம் நக்கட்ஸ், சிக்கன் நக்கட்ஸு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டு இன்றைக்கி டே ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. வீட்டுக்கு மதியத்துக்கு மேலே தான் வந்தாங்களாம். மதியம் லஞ்சே இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வீட்டில் வந்து சாப்பிடக்கூட இல்லை, செஞ்சு வச்சுட்டு போன சாப்பாடு அப்படியே இருந்தது. பசங்களுக்கு என்ன தான் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தாலும் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் மேலே அப்படி ஒரு அலாதி பிரியம். நமக்குமே அப்படி இருக்கும்ல, ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் பார்த்தா ஹாப்பியாக இருக்கும்ல, அந்த மாதிரி எவ்வளோ ஹாப்பியாக சாப்பிட்றாங்க பாருங்கள். நானும் எப்பயாவது எங்கேயாவது வெளில போனால் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கி தான் தருவேன், ஏன்னா அது பிடிக்குது அப்படின்றதுனால. இன்றைக்கி நாள் ரொம்ப மோசமாக போச்சு. எந்த பக்கம் திரும்பினாலும் அடின்ற மாதிரி தான் இருந்தது. ஒரு 4 o'clock மேலே தான் அது எல்லாமே செட்டில் பண்ணி விட்ட மாதிரி இருந்தது. வெளியில் வந்தால் வண்டி பஞ்சர். ஐயோ இந்த நாள் இன்னும் இந்த மாதிரியே தான் போகும் போல இருக்கு அப்படின்னு நினச்சி வண்டியை பஞ்சர் ஒட்டிட்டு, நம்மளாம் டிப்ரெஷன் ஆனாலோ இல்லை சோகமானாலோ செய்கிற ஒரே விஷயம் வயிற்றுக்கும் வாய்க்கும் ஏதாவது போடுறது. அப்படி தான் போயிட்டு பானிபூரி சாப்பிட்ருந்தோம். எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு வந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் நார்மலாக ஆன மாதிரி இருந்தது. எவ்வளோ அடி வந்தாலும் தாங்கிக்க வேண்டிய சக்தி கிடச்சிருச்சு, அதனால தாங்கலாம். வரக்குள்ள வெங்காயம் மட்டும் காலி ஆயிடுச்சு, அதனால் அது மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். வந்தோடனே வீட்டில் கிச்சனில் தான் இருக்கிற திங்ஸ் எல்லாமே ஒழிச்சு வைக்கட்டணும். காலையில் நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து வச்சு தொடச்சி விட்டு போனாலும் இவங்க பசங்க இருக்காங்க, எல்லோரும் இருக்காங்களா, சாப்பிட்றன்ற பேரில் ஒரு அழிச்சாட்டியம் பண்ணி வச்சுருப்பாங்க. மறுபடியும் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு தக்காளி தொக்கு கொஞ்சம் மீதி இருந்தது, அதையுமே சுட பண்ணி வச்சுட்டு லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே எடுத்து போட்டுட்டு அப்புறம் எல்லாத்தையும் அழகாக தொடச்சி விட்டுட்டு தான் அடுத்த வேலையை பார்க்குற மாதிரி இருக்கும். இன்றைக்கி ஆஃபீஸில் நடந்த அட்ராசிட்டியில் எடுத்துகிட்டு போன இந்த வாழைப்பழத்தை கூட சாப்பிடல, அப்படியே கொண்டு வந்துட்டேன், மனசே கேட்கல.
அப்புறம் காலையிலே அரிசி உளுந்து ஊற வச்சுட்டு போயிருந்தேன். தலைவர் அரைச்சிட்டு இருந்து வச்சிருந்தாரு. அதை உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டு, பாப்பா பசிக்கிற மாதிரி இருக்குன்னா சாதமும் ரசமும் இருந்தது. முட்டை ஆம்லேட் போட்டு கொடுங்கம்மா சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டா. அதனால அவள் வந்து இந்த மாதிரி பிளைன் ஆம்லேட் தான் சாப்பிடுவா சின்ன பாப்பா. அவளுக்கு மஞ்சத்தூள் உப்பு மட்டும் போட்டுட்டு சாதத்தில் ரசம் போட்டு ஊட்டி விட சொல்லியிருந்தா. அதனால சரி நம்மளே ஊட்டி விட்டா கொஞ்சம் 2 ரூபா எக்ஸ்ட்ரா இறங்குமே அப்படின்னு சொல்லிட்டு நானுமே ஊட்டி விடுறதுக்கு ரெடி ஆகிட்டேன். ஆம்லேட் ஒரு பக்கம் வச்சுட்டு இவளுக்கு இந்த கேரட் சிப்ஸ் பிடிக்கும், அதனால் அதையுமே ஒரு குழியில் வச்சுட்டு எல்லாத்தையும் சேர்த்து அழகாக ஊட்டி விட்டேன். சாப்பிட்டு முடிச்சிட்டா. என்னமோ தெரியல பசிக்குதுன்னு கேட்குறா. லீவ் விட்டதுலேருந்து இந்த பசிக்குதுன்ற வார்த்தை என்கிட்ட வரவே இல்லை. ஃபுல்லாக அவங்க ஆயா கிட்டே தான் இருந்தது. வந்து இன்னைக்கு கேட்டால் நானும் ஊட்டி விட்டுட்டேன். அவளுக்கு ஊட்டி விட்டுட்டு வந்துட்டு அப்பாவுக்கு இன்னைக்கு வந்து உளுந்து கஞ்சி தான் வச்சுருந்தேன். கருப்புளுந்த பவுடர் பண்ணி வச்சுருக்கிறது, அதை வந்து கஞ்சி மாதிரி வச்சு கொடுத்துட்டேன். சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த வீக் ஃபுல்லாக நான் டீ காஃபி எதுவுமே குடிக்கல. ஆனால் இனிப்பு சாப்பிடணும் போல் இருந்தது. அதனால் அன்னாச்சி பழம் இருந்தது, கட் பண்ணி தர சொல்லி ஒரு பீஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேன். இது நல்லா இது மாதிரி கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் முடியுமான்னு தெரியல, பார்க்கலாம். அப்புறம் நேற்று அட்டை போட்டது மீதி இருந்தது, இன்னைக்கு அட்டை போட்டாங்க. இந்த பாட்டு ஐயோ, இந்த சின்மயி பாடியிருக்காங்கல்ல அந்த தக் லைஃப் சாங்கு, லூப்பில் மாட்டிக்கிட்டேன், வரவே முடியல. செந்தில் வேற திட்டிகிட்டே இருக்காரு, இதையே திரும்ப திரும்ப போடுறேன்ட்டு. திரும்ப திரும்ப போட்டு இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் கேட்டேன். தி வெர்ஷனும் எனக்கு பிடிச்சிருச்சு, சின்மயி வெர்ஷனும் பிடிச்சிது. மாற்றி மாற்றி இது ஒரு டைம் இது ஒரு டைம் திரும்ப திரும்ப கேட்டு கேட்டு எனக்கு இப்போ கூட மைண்ட் ஃபுல்லாக அந்த பாட்டு தான் இருக்குது. அப்புறமா இன்னைக்கு நைட்டுக்கு செந்திலுக்கும் தம்பிக்கும் ரவை உப்புமா தான் செஞ்சுருந்தேன். தம்பி நைட்டு வரதுக்கு லேட் ஆகுன்றதுனால அவனுக்கு மட்டும் ஹாட் பாக்ஸில் போட்டு எடுத்து மூடி வச்சுட்டு செந்திலுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு பாத்திரம்லாம் கழுவி முடிச்சுட்டு இந்த நாள் வந்து இப்படி தான் போச்சு. கொஞ்சம் சேடாக ஆரம்பித்தாலும் முடிகிறப்போ ஓகே ஓகே டேவாக தான் முடிஞ்சிருக்கு. அப்புறம் உங்களுக்கு இந்த நாள் எப்படி போச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் அந்த தக் லைஃப் சாங் கேட்டுட்டிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? யாரோட வேர்ஷன் பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.